நந்தவனா நாடு சென்று நறுமலரை பறித்து வந்தேன்.
கண்ணே சுந்தரகாந்தா. ஆகட்டும்
நந்தவன நாடு சென்று நறுமலரை பறித்து வந்தேன்.
ஆகட்டும்
பூங்காவனா நாடு சென்று புது மலரை பறித்து வந்தேன்.
ஆகட்டும் கண்ணே.
என் தந்தையே உமது பாதம் வந்தனம் செய்தேன். என் தந்தையே, என் தந்தையே உனது பாதம் அகந்தருடா.
கண்ணே
என் தந்தையாரே
கண்ணே சந்திரகாந்தா. ஆகட்டும் கண்ணே. என் தங்கம் அல்லவா?
அப்ப உன் பாதமே ஐயா நான் பணிந்தேன்.
ஆமே. ஆகட்டும் கண்மணி.
அப்பா
கண்ணே. ஆகட்டும்
என் அப்பா ஐயா கோகிலெல்லாம் தந்தையை மலரெடுத்து
ஆகட்டும்
என்னை பெற்ற தந்தையாரே
கண்ணே. ஆகட்டுமா? ஆகட்டும். சுகத்தோடு வாழ்வு.
தந்தையை உன் பாதாங்க தந்தையே நான் பணிந்தேன்.
ஆகட்டும் கண்மணி.
அப்படி கண்ணே, ஆமா கண்ணே,
அப்பா உங்க திருவடியா அப்பா நான் படித்தேன். அப்பா நான் படித்தேன் தந்தையாரே.
ஆகட்டும் கண்மணி.
அண்ணா புகழண்ணா
கண்ணே,
எங்க மூர்த்தி வாதியாரே,
வகையில
இந்த பாரி எல்லாம் அண்ணா கொண்டாடா. மல்லிகை முல்லை மலர்.
கண்ணே சந்திரகாந்தா.
தந்தையே, உங்கள் திருவடி பாதங்களை நந்தவனத்திற்கு சென்று மல்லிகை முல்லை இருபத்து கோக்கு பத்தாரம் என்று சொல்லக்கூடிய பாரிஜாத மலர் எடுத்து வந்து உங்கள் பாதங்களை பன்னீரால் கல்வியன் பட்டாயிரால் துடைத்து அன்னை பிதாவும் முன்னறி தெய்வம் ஆலயம் தொழுவது சாலவும் சென்று என்று ஆண்டோர் வாக்கு.
சரி சரி
அதுபோல தாய்க்கு தாயாக தந்தையாக தந்தைக்கு தந்தையாக இருக்கக்கூடிய உங்கள் பாதத்திற்கு அநேக கொடி வந்தனம்.
கண்ணே, என் திவ்ய பாதத்திற்கு மல்லிகை முல்லை பாரிஜாத மலர் 1000 நறுமலர்களை கொண்டு வந்து என் பாதத்தில் கொட்டி பட்டாடையால் துடைத்ததனால் எப்படி வாழ வேணும் உலகில் தெரியுமா?
சரி, எப்படி அப்பா சொல்லுங்க தந்தையே.
அடி பாதம் அது பணிந்ததால பாருலகில் வாழுவார். கண்ணே, பாதம் அது பணிந்ததால பாருலகில் வாழுவார்.
கண்ணே எந்த பாதம் பணிந்ததால என்று சுகம் வாழுவாய். கண்ணை பாதமாது பணிந்ததாலே கண்ணை பாருலகில் வந்திருப்பாய் என் கண்மணியே.
அப்படியா
அங்க வாழுவாய் வாழுவாய் வையகத்தில் வாழுவாய். பாதம் பணிந்ததாலே கண்ணே என் திருவடி பாதத்திற்கு மல்லிகை முல்லை பாரிஜாத மலர் பணிந்ததனால் படர்ந்த உலகத்தில் என்று சுகத்தோடு வாழகிறவாய்.
தந்தையே, இதுக்குத்தான் எங்க அப்பா வேண்டுகிறது.
கண்ணே இல்ல இல்ல, இன்ன வரைக்கும் இத்தனை பேர் ஆடினாங்க, ஏன்னு கேளு. மத்தாளக்காரன் இன்ன வரைக்கும் பிஸ்கெட் கேட்கல, இப்ப ஏன் பிஸ்கெட் கேக்குறான் ஏன்னு கேளு. குடுக்கறத கொடுத்தா குருடியும் தானே குத்துவாளாம்.
ஆமா, கொடுத்தா குருடி திற குத்துவா.
குடுக்கறத அப்படி போல அங்க கொடுக்கக்கூடிய பெட்டுக்கு அடிக்கக்கூடிய ஆளுக்கு பசி ஆகி போச்சு.
ஆமா
தம்பி பிஸ்கெட்டா வேணும், நான் காசு கொடுத்துறேன். தெம்பா டேஜுக்கு போறேன்னு போய் ரெண்டு பேரும் சாப்பிட்டு வா.
மத்தல யாருக்கு அடிப்பாங்க? எங்க அப்பா வந்து அடிப்பாரா?
ஏ நீ அடிப்பி இல்ல
பிஸ்கெட் வேணா அந்த பிள்ளை சுண்ணியும் போய் சொல்லுங்க.
தாயோடி. கண்ணே, என் திவ்ய பாதத்திற்கு 1000 நறுமலர்களை கொண்டது பணிந்ததனால் இந்த பரந்த உலகத்தில் இன்று சுகத்தோடு வாழக்கடவா கண்ணே.
அப்பா, ஒரு குழந்தைக்கு அவர் தாய் தந்தை கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதம் அந்த மும்மூர்த்தி தேவர்களாம் ஒன்று சேர்த்து வந்து கொடுத்தது போல ஆகட்டும்.
ஆமா
அப்படி இருந்தாலும் தங்களிடத்தில் ஒரு வாய் வார்த்தை.
கண்ணே, கண்ணே, ஒரு வார்த்தை என்ன, தாயிடத்திலும் தந்தையிடத்திலும் தெரிந்த வார்த்தைகளை தெரியாமல் படிக்க கேட்டு தெரிந்துவது மிக்க சிறப்பானது. ஒரு தாய் தாய் இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் பெற்ற பிள்ளைகள் தவறுகளான வார்த்தையாக இருந்தாலும் கேட்டு தெரிந்து கொள்வது மிகவும் நல்லது. ஏன்னா நன்மை தீமை அறிவது முதியோர்கள் தான். சிறியவர்களுக்கு என்னத்தான் அறிவு இருந்தாலும், அப்பா நீ இங்கேயே உக்காரு, நீ ஒரு நாள் கழிச்சு தான் கொண்டு வருவ, நான் ஒரு மணி நேரத்துல கொண்டு வருவோம்மா இளம் பசங்க. ஆனா அந்த ஒரு நிமிஷத்துல போகாட்டி திடீர்னு இடிச்சு கீழே விழுந்து இங்கே தான் வருவான். கடைசியில பெரியவங்க தான் போய் அதுக்கு நன்மை செய்வாங்க. அது போல
அப்படி இருந்தாலும் அது போல பிள்ளை நான் அல்ல.
தந்தையை ஒரு வார்த்தை கேட்கணும்னு சொல்ற,
ஏதோ அறியாத வயதில் தெரியாமல் கேட்டு விட்டால் மன்னித்துக் கொள்ள வேண்டும்.
கேளு கண்ண, நான் அதுக்கு பதில் சொல்றேன்.
அப்பா அழைத்ததொரு செய்தி என்ன?
தந்தையே, எனக்கு அன்புடனே சொல்லும் ஐயா. என் தந்தையே, தந்தையே,
எதற்கு அழைத்தேன் என்று சொல்லணுமா? சொல்லுகிறேன்.
அப்பா என்ன வரவழைத்த செய்தி என்ன? தந்தையே, எனக்கு மகனோட சொல்லும் ஐயா. என் தந்தையே, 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 அப்பா அழைத்ததார ஓடு. அப்பா தேவி என்ன? அப்பா எனக்கு தெரிய தந்தையே சொல்லும் ஐயா.
எப்படியே நான் சொல்ல வேண்டும்.
அப்பா வரவழைத்த தேவி என்ன?
நான் ஏறி வேலைக்கு வர போகணும்.
அப்பா வரவழைத்த தேவி என்ன? பணிவுடனே சொல்லும் ஐயா.
வாரத்துல முதல் நாள் கண்ணே,
தந்தையே, அரண்மனையிலே இருக்கக்கூடிய
ஆயிரம் தாதிகளோடு உலாவிக் கொண்டிருக்கும் தருவாயில்
என்னை அழைத்த காரணம் என்ன?
எதற்காக கொலு மண்டபத்திற்கு அழைத்தாய் என்று கேட்கின்றாய.
எதுக்காக அழைத்தீர்கள்? உண்மைதான்.
கண்ணே, நான் எதற்காக அழைத்தேன்?
எதற்காக? என்ன காரணம்?
ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவங்களை கொலு மண்டபத்திற்கு அழைத்தது காரணமாக தான் இருக்க வேண்டும் என்று மனதிலே எண்ணத்தை நினைக்க வேணும். அப்படி இருந்தாலும் எதற்காக அழைத்தேன்?
போடுற அலங்காரத்து மேல
கண்ணே, திருமணங்கள் காரியம்மா உந்தனை தான் அழைத்தேன்.
கண்ணே கல்யாண காரியம்மா உந்தனை தான் அழைத்தேன். அந்த கல்யாணமா அந்த காரியம்மா கண்ணே உந்தனையோ கண்ணே தான் அழைத்தேன். எங்கடா போறான்? வா, அப்படியே வா. ஏய் அப்படியே வா, அப்படியே வா. அந்த திருப்பாடங்கள் கண்ணே காரியம்மா கண்ணே உந்தனையோ கண்ணே தான் அழைத்தேன்.
பள்ளிப்பட்டி தான் எங்க? பள்ளிப்பட்டினா அது எங்க?
பள்ளிப்பட்டியா?
கண்ணே,
பள்ளிப்பட்டி தான் இருக்குது.
ஒரு வாலிபடைந்த பெண்ணை ஒரு நாடாளக்கூடிய அரசன் அல்லவா இந்த சந்திரகிரி பட்டணத்திலே நான் ஒரு தாய் இல்லாத பிள்ளைகளை வளர்த்துகிறேன் அல்லவா?
பள்ளப்பட்டி போகுமா?
உண்மைதான் அப்பா.
வளர்த்தினால் என்னை போல இருக்கக்கூடிய ராஜாதி ராஜர்களும் மன்னாதி
என்னங்க
ரெக்கார்டிங் ஆக மாட்டேங்குது எப்படிங்க?
மன்னர்கள் அனைவர்களும் இந்த பெண் பிள்ளைக்கு திருமணம் செய்யவில்லை,
ஜியோவில்
சரி.
ஒரு நாட்டு ராஜா அப்படி என்று என்னை கண்டவர்கள் கலங்கி பேசுவாங்க, என்னை பார்த்தவர்கள் பரிகாதம் பேசுவாங்க. ஆனால் என்னத்தான் இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று என் மனதில் ஆசை. என்னத்தான் இருந்தாலும் பெற்ற பிள்ளை பெற்றாலும் தன்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய எண்ணங்கள் தாங்களுக்கு தானே தெரியும். அதனால என்னுடைய பிள்ளை பெற்ற பிள்ளை, தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. ஆனா சொன்ன வார்த்தையை மறுவார்த்தை தட்டாமல் படுக்கி என் பெற்ற பிள்ளை கேட்கும் என்று நினைத்துதான் உன்னிடத்தில் இந்த வார்த்தைகளை சொல்லி திருமணம் செய்து பார்க்கணும். மாலை உன்னுடைய கழுத்திலே மாலை அணிந்து ஒரு ஆடவனோடு கைகோர்வை விட்டு முன்னால விட்டு நான் பின்னால அழகு பார்க்க வேண்டும் என்று என் மனதில் ஆசை. உன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை சொல்லு. திருமணம் செய்ய வேண்டும் என்றுதான் கொழு மண்டபத்திற்கு உன்னை அழைத்தேன்.
சவுண்டு கம்மியாக இருக்குது, அது வச்சுவிடு.
ஆனால் ஒரு
சவுண்டு கம்மியாகுதுங்களா?
ம்,
பெண்ணாகப்பட்டவள் வளர்த்து 2 16 வருடம் போல பருவ பங்கையான உடனே
வராது,
சவுண்டு வைக்கணும், வால்யூம் அழுத்தி விடுங்க.
அவளுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
குறைச்சி விடணுங்களா?
அதிகமாக வைங்க, கம்மியாக இருக்குது.
என்ன ஆசை சொல்லு, எங்க பேசுறேன்?
தந்தையே, அப்பா, அப்படி நான் திருமணம் செய்வதாக இருந்தால் ஒரு நிபந்தனை எப்படி தெரியுமா?
கண்ணே, இருந்தால் சரி, எப்படி?
குலதெய்வம் சொன்ன மாதிரி. ஆமா.
சொல்லு.
வீடியோ பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
எனக்கு பார்க்கக்கூடிய மாப்பிள்ளையாகப்பட்டவர் எப்படி இருக்க வேண்டும்?
வீடியோங்களா? வீடியோ சூப்பராக இருக்குது.
எப்படி இருக்க வேண்டும்?
அவர் எப்படி இருந்தாலும் சரி,
இந்த பக்கம் எல்லாமே நான் தான்.
சரி
ம்.
அழகாக இருந்தாலும் சரி, அழகு இல்லாவிட்டாலும் சரி, அப்படி நான் திருமணம் செய்யக்கூடிய மணவாளனுடைய நாட்டிலே திக்குக்கு 100 யோஜனை தூரம்
சரி
அகன்ற ஏரியாக இருக்க வேண்டும்.
சரி.
அப்படி எந்த நாட்டிலே அப்படி ஒரு ஏரி இருக்கிறதோ, வற்றாத ஏரி இருக்கிறதோ, அந்த
அவ்வளோதான் ஏற்ற முடியுமா?
ஃபுல்லாக ஏறிச்சா?
நாட்டிலே இருக்கக்கூடியவரை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
அப்படியா?
ஏப்பா
முன்ன எடுத்தீங்களா? எடுத்தது
எடுக்கவே இல்லைங்க. இப்போ எடுத்தால் ரெக்கார்டே ஆகலை, அதுதான் என்னன்னு தெரில.
அது
ஐயா,
கண்ணே, நீயோ வற்றாத ஜீவநதியாக இருக்கக்கூடிய ஒரு காதவழி தூரம் இருக்கக்கூடிய ஏரி இருக்கணும்.
ஆமா,
அந்த அந்த நதியில இருக்கக்கூடிய தண்ணி வற்றாம இருக்கணும்.
வற்றாத ஜீவநதியாக இருக்க வேண்டும்.
அப்படி இருக்கக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய வாழக்கூடிய அரசனை திருமணம் செய்வேனம்மா.
ஒரு இளவரசனை திருமணம் செய்து கொள்வேன். அப்படி எனக்கு மாப்பிள்ளை பார்த்தால் நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
கண்ணே, நாடோ
யாமீனா புண்ணு அடி வாங்குவானா, உத வாங்குவானா?
கண்ணே, நாடோ நாடோ 56 நாடு.
நான் அப்புறம் சொல்றேன்.
இந்த 56 நாட்டிலே ஏன்னா ஒரு நான் சென்று அவரை பார்ப்பதை விட நான் இதற்கு ஒரு யோசனை வைத்திருக்கின்றேன். எப்படி தெரியுமா கண்ணே?
எப்படி?
இப்படி அழகான இருக்கக்கூடிய சந்திரகாந்தான் மகனுடைய விளங்கக்கூடிய மகளாக விளங்கக்கூடிய சந்திரகாந்திக்கு மாப்பிளை பார்க்க வேண்டும் அப்படி என்று உன்னுடைய ஓவிய போட்டோக்களை எடுத்து நாடு நாடாக சென்று இதுக்கு ஏற்ற கணவன் எங்கே இருக்கிறான் அப்படி என்று அதி சீக்கிரமா கொண்டுட்டு வந்து நான் ஒப்படைக்கிறேன்.
ஆமா, ஆகட்டும்.
அது வரைக்கும் இருந்தாலும் யார் தெரியுமா?
ஏ போட்டா பிடிக்கிறவர.
ஓவிய மாஸ்டர்கள் யார் தெரியுமா? வீராங்கன் சூராங்கன் 2 பேர்த்த வச்சிருக்கிறேன்.
ஏங்க அது வேண்டாங்க, அதெல்லாம் லேட் ஆகுங்க.
ஏன் இல்லம்மா, என்னத்தான் இருந்தாலும்
ஏங்க இல்லைங்க, இப்பெல்லாம் புதுசா வந்துருச்சுப்பா.
என்ன என்ன வந்துருச்சு கண்ணு?
பார்த்தாவே படம் பிடிக்கிறது.
அது இருக்குது.
அது ஓவியம் எல்லாம் வேண்டாம். ஓவியம் அதுல புடிச்சிக்கிட்டோம்னு வச்சுக்க.
அது சரி.
அதனால ஓவியத்தை வரைந்து, ஆனால் நம்மளது நாட்டிலே இருக்கக்கூடிய மந்திரிகளிடத்திலே கொடுக்கலாம்.
ஆமா,
நாடு நாடாக சென்று வரட்டும். எந்த நாட்டிலே அப்படி இருக்கிறார்களோ அவர்களை பார்த்து திருமணம் செய்து ஆகட்டும்.
சரி, அவர்களே திருமணம் செய்ய கடவாய்.
ஓவியம் போட்டா எடுக்கிறவங்க.
டே ஓவியம்,
ஏ போட்டோகாரா,
டே ஓவியம்,
நான் போட்டா எடுப்பியாடா?
ம், இந்த இதில் ஆப்ஷன் இல்லை.
ஆப்ஷன் இல்லைங்களா?
ஏ போட்டோ,
அதான் ரெக்கார்டே ஆகலை.
what is coming?
இதான் English.
Yes, all right.
YouTube போடல, அது வராதுங்களா?
ஏ தம்பி,
வருமே.
வரலையே, இதில் ஒர்க் ஆகலையே.
ஏண்டா எங்கெங்கடா எடுப்ப?
எல்லா இடத்துலையுமே எடுப்பேன். உங்களுக்கு எங்கெங்க எடுக்கணும்
நெட்டுக்குதா?
என்னென்ன எடுப்ப?
நெட்டுக்குது.
நெட் இருக்குது, நெட் இருக்குது.
எல்லாம் போட்டோ எடுக்கிறது, கூத்தாடுறதுலேருந்து போட்டோ எடுக்கிறதுலேருந்து எல்லாமே உங்களுக்கு.
ஆனா
ஓய்,
நெட்டு வந்து ஜியோ பாரத்து.
ஏண்டா
போடுற பக்கமாக எடுப்பேன்.
ஓடுற பக்கம்னா
வாட்டம் கண்டு எடுப்பேன்.
வாட்ட வாட்டையா நின்னா எப்படி எப்படி இருந்தாலும் வாட்ட வாட்டையா?
அப்படியே டிசைன் டிசைனாக எடுப்பேன்.
ஐயா, இன்னைக்கு ஒண்ணு எதுக்கு அழைச்சேன்னு தெரியுமா?
எதற்கு?
என்னுடைய மகளாக விளங்கக்கூடிய சந்திரமதி என்கின்ற பெண் ஆகப்பட்டவங்க, சந்திரகாந்தா என்று சொல்லக்கூடிய பெண்ணு இருக்கிறாங்க.
கண்ணீர் அஞ்சலிக்கு ஓட்டுவேன்.
போச்சு போச்சு.
தாயாடி டேய் போடா ஆளப்படுறா.
படம் போட்டோ பிடிச்சி எடிட்டிங்.
அதுதான் ரோட்டு ரோட்டா கட்டுறாங்க.
கண்ணீர் அஞ்சலிக்கா? இல்லைங்க, எடிட்டிங்.
ஏண்டா என் பிள்ளைய திருமணம் செய்யணும், அதுக்கு போட்டோ எடுத்து கொண்டுட்டு போய் நாடு நாடா இருக்கக்கூடிய ராஜாகட்டி ராஜர்கள் என்ன போல இருக்கக்கூடிய மன்னர்கிட்ட காட்டி இதுக்கேற்ற மாப்பிள்ளை
ஆ ஆ ஆ ஆ ஆ
இதெல்லாம் இது யூடியூப் இருக்குது
எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தேடி கொண்டுட்டு வாடான்னா கண்ணீர் அஞ்சலி வைக்கிறது எங்க வைக்கணும்?
ஆ இல்லைங்க, அப்படி சொல்றேன்.
இன்னைக்கு கூட பார்த்தேன் பஸ் ஸ்டாண்ட்ல.
கூகுள் மட்டும்தான் வருது.
என்னென்ன வேலைன்னு கேட்டீங்களா, அதையும் சொல்றேன்.
யூடியூப் இல்லை அவ்வளோ இருக்குது.
சரி,
ம் இல்லை.
ஆ ஆ
அப்படி இருந்தாலும் என்னுடைய பிள்ளைய மகளாக விளங்கக்கூடியவளை ஓவியம் வரையணும்.
ஆ ஆ ஆ ஆமா,
என்னப்ப வந்திருக்கிற
வீராங்கம் சூராங்கம் this is சிசி பிள்ளை.
தம்பி?
ஆ சொல்லுங்க.
டேய் என்ன தான் சொல்றா, உன் பேர் என்ன கண்ணு?
என் பேரு வந்து
கொட்டரங்க தோல்வி.
வீராங்கம்
வீராங்கம்.
ஓ, உன் பேர் வீராங்க.
ஆ
என்ன சுடியா?
எல்லா பாட்டும் குடிப்பேன்.
உங்க சுடியா பேர் என்ன?
அஞ்சலி. அஞ்சலி அஞ்சலி தான்.
அஞ்சலி ஸ்டுடியோ.
அஞ்சலியா?
ஆ
கண்ணீர் அஞ்சலி ஸ்டுடியோ.
என்ன டேய் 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 ஏண்டா
ஏய் தாயே வேணாடா.
What is coming?
நீ தான் வந்த
Yes
கண்ணீர் அஞ்சலி எடுத்து கொண்டுட்டு போய் ரோட்ல கட்டக்கூடிய படத்தை எடுப்பாங்கண்ணா.
yes yes.
ஏண்டா இங்க ஒருத்தன் வந்தா அவனும் அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறான்.
அவனுக்கு கடை வச்சு கொடுத்தது ஐயம். That's all right.
English எத்தனை வருஷம் படிச்ச?
இங்கிலீஷ்
ஏண்டா
இங்கிலீஷ் அறகுறை, தமிழ் பித்தலாட்டம்.
சரி. ஓ, தமிழ் தடுமாட்டம், English பித்தலாட்டம்.
Yes yes, all right. This is அலுப்ப புண்டை.
பாருங்க, நானும் போட்டு எடுக்கிறேன் தான். அக்கா சரி மேலே தூக்கி சொல்லுங்க, மேலே எடுப்பேன், நான் கீழே எடுக்கிறேன்.
போங்கடா நாராவது கதை கிடக்குதுடா, போங்கடா, போதும்டா எடு.
ஏன் அடி வாங்க வச்சிங்களே
ஏண்டா
அப்படி சொல்லி கொடுத்தது அவன் தான். உன்னை ஃபர்ஸ்ட் அடிங்க.
டேய் தம்பி, என்னுடைய பிள்ளைக்கு கொஞ்சம் கூட உச்சம் இல்லாம இருக்கிறாங்க.
இல்லைங்க, சிசி பிள்ளை. ஆ ஆ ஆ
என் பிள்ளைக்கு கொஞ்சம் கூட கை காலு எங்கேயுமே உச்சம் இல்லாம இருக்குது.
ஆ
ஆ
உச்சம் இல்லாம ஓவியத்தை எடுத்து
ஆ
ஆ
என்கிட்ட முன்ன காட்டணும்.
ஆ
ஆ
ஏன்னா என் பிள்ளைய நேரா நிறுத்த வச்சு உட்கார வச்சு எப்படி வேணாலும் எடுத்துக்க.
ஆ ஆ
எல்லாம் பண்ணி போடுறான்.
ஆனா டேய்
விரிக்க வச்சு ஓய்
டேய் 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 கோமாளி, இந்த அப்பம் பரவாயில்லடா, போடுறதெல்லாம்
ஆளப்படுறா தாய், டேய் தாயோலியில
பரவாயில்லைங்க,
எடுக்க சொல்றோம்.
டேய்.
பரவாயில்ல பரவாயில்ல. போய்
ஆனா உட்கார வச்சு கூட எடு, ஆனா உச்சம் இருக்கக்கூடாது.
ஆ ஆ
உச்சரிக்கப்படாது.
ஆமா,
சப்போஸ் அந்த போட்டோவை கேட்டா
எந்த போட்டாத போட்டோவில் கொஞ்சம் கூட எது முன்ன இருக்கக்கூடாது,
சரி சரி சரிங்க
ஆ எல்லாம் எடுத்து
அழகா எடுத்து கொடுக்கணும்.
சொல்லிவிட்டீங்களா?
போடுறாங்க.
ஏங்க நீங்க சொல்லிவிட்டீங்களா?
ஆமா.
புண்டை முடிட்டு உள்ள போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா டேய்,
ஓ ஏங்க
ஏண்டா என் பிள்ளைய பாத்திடுறா?
பார்த்து தாங்க எடுப்பேன்.
எல்லாம் பார்த்தா எடுக்கிறேங்க.
ஏன்
போங்க நீங்க ஃபர்ஸ்ட், நாங்க எடுத்து வரோங்க, நீங்க போங்க.
ஏறாம்பா.
நீங்க எடுத்துக்கிறீங்களா?
அடே
நாங்க எடுத்து போங்க, நீங்க போங்க.
அடே
என்னமோ சொல்றீங்களே, எனக்கு டவுட்டா தெரியுது.
எல்லாமே எடுப்பாங்க.
என் பிள்ளை உங்ககிட்ட ஒப்படைச்சு எடுத்து
ஏங்க நீங்க உங்க பிள்ளை நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், நீங்க போங்க, நாங்க
எப்பா எப்போ
ஏகண்ணே
நீ பாப்பா போட்டோ எடுத்துட்டு விட்டுட்டோம். ஏப்பாத்தா அப்படியே
பிள்ளையும் போட்டு எடுக்கிறதுக்கு தான் பாக்குறேன். சரி போட்டு தான் எடுத்துக்கிட்டா.
பாரு எவ்வளவு வேகலாம இருக்கு.
முன்னாடி எடு, நான் பின்னாடி எடுக்கிறேன்.
இப்படி நில்லாயா?
இப்படி இல்ல,
ஐயா அங்க யாரி பாக்குறோம்?
இப்படி இல்லையா?
நீ கொலாய் முடிச்சிடுறா.
இப்படி வாடா,
ஏன்டா அக்கப்போர் பண்றீங்க? ஏதோ ஒரு பக்கம் நிறுத்தி எடுடா.
ஏய் ஏதோ ஒரு பக்கம் நின்று எடுங்கடா.
இப்படி நில்லாயா?
இப்படி இல்லையா?
ஏய் கம்முன்னு உட்காந்து எடுறா.
டேய் டேய்
கொஞ்சம் டிசைனா நில்லாயா? இப்படி எல்லாம் நிக்க கூடாது.
எப்படிதான் நிக்கிறது?
வந்து இப்படி நில்லு,
அடிக்குதுடா.
டேய், நீங்க எடுக்கிற போட்டா 30க்கு தாண்டா ஆகும்.
இப்படி இருங்க. இப்படி இப்படி பாக்குறவங்களுக்கு அப்படி ஒரு கவர்ச்சியா இருக்கணும்.
இதெல்லாம் அப்படி எடுங்க, அப்படியே.
ஏய் ஏய் இரு, கவர்ச்சியா எடுக்கிறதுக்கு நான் மாடு தான் போறேன்.
ஆனா இதை எடுத்துருங்க, அப்படி கவர்ச்சியாக்குங்க.
ஏய்
ஈராயா ஈராயா.
யாராவதுடா
அங்க வேற வாத்தியார். ஏய்
அப்படி
போட்டோ எடுக்கிறேங்க, நில்லுங்க.
எப்பா இங்க வாப்பா.
ஏங்க போட்டோ எடுக்கிறேங்க, நில்லுங்க.
கொஞ்சம் கும்பிட்டு வாட்டம் தெரியல.
குமிங்க கொஞ்சம் நல்லா வாட்டு நதிக்கணும்.
டேய் கம்முடுறா.
டேய், இப்போ நான் உள்ள வர்றேன் பாடுறா.
எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
ஓகே, எடுத்தாச்சு.
எடுத்தாச்சு, வாங்க.
அனுப்புங்க, அவங்க வீட்டு செல்லுக்கு அனுப்புங்கடா.
ஏங்க உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுறேன் வாட்ஸ்அப்ல.
ஆ சரி,
அப்பா என்னுடைய ஓவியத்தை கொடுத்து விட்டேன்.
கண்ணே சரி,
எனக்கு ஏற்ற நான் சொன்ன பிரகாரமாக எனக்கு மணவாளன் வேண்டும்.
அரண்மனையில் பதனமாயிரு. நான் உனக்கேற்ற மாப்பிள்ளையை நான் தேடி வருகிறேன். ஐயா, நாட்டிலே 56 நாடு, 56 நாட்டிலே சென்று என்னுடைய மகளுடைய கட்டளை என்ன தெரியுமா? ஆனால் ஒரு காதவழி தூரம்,
ஒரு காதவழி தூரம்.
அந்த காதவழி தூரத்தில் இருக்கக்கூடிய குளமாகப்பட்டது நீர் வற்றாமல் இருக்கணும். நீர் வற்றாமல் இருக்கக்கூடிய குளத்திலே அருகாமையில் இருக்கக்கூடிய அதுக்கு சொந்தக்காரனா இருக்கக்கூடிய மாப்பிள்ளையை தான் திருமணம் செய்யணும் என்று என்னுடைய மகளுடைய கட்டளை.
சரி சரி.
அது போல நாட்டிலே இருக்கக்கூடிய 56 நாட்டிலே சென்று இதுக்கேற்ற மாப்பிள்ளை எங்க இருக்கிறான் அப்படி என்று அதி சீக்கிரமாக நாடு நாடாக சென்று நீங்க சென்று என் மகளுக்கு மாப்பிள்ளை தேடி வாருங்கள்.
ஓ மாப்பிள்ளை கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுங்க.
ஆமா சொன்னாங்களே, அட்வான்ஸுங்களா?
பணம் தேவைப்படுதுங்க கொஞ்சம். ஏன் போட்டோ எடுத்துக்கிறோம்ல.
என்னத்துக்கு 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 பணம்?
இப்போ போட்டோ எடுத்துக்கிறீங்க இல்லைங்க?
போட்டோ எடுத்துக்கிறோம்.
அவனை பாடி.
அட போட்டு எடுத்துருக்கிறீங்க.
ஆ ஆ
சரி, இது நீங்களே தானே போறீங்க?
ஆ நாங்களே தான்.
அது என்னத்துக்கு காசு?
நாங்களும் தான் வரோம்.
அப்பந்தான் நீங்களே போய் கொடுத்துக்கோங்க.
டே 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 டே, அட சண்டாளா, ஏண்டா இன்ன வரைக்கும் பாடுபட்டது என் பிள்ளையை வளர்த்தனத்துக்கு இது தாண்டா பெருசு பெருமை.
அப்புறம் என்ன காசுக்கு வாங்குறான் கஞ்சம் முடிச்ச புண்டை.
காசு கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க.
டேய் ஆடுறா ஏண்டா நாட்டுக்கு ஒரு ராஜா இப்படியாப்பட்டவனா காசுக்காக எதிர்பார்க்கிறவன்.
அப்புறம் காசு கொடுத்தா நீ குழாய் முடிச்சு காசு கொடுக்க வேண்டியதானே?
டேய் டேய் சத்தமா பேசாதடா. நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பார்த்து என்ன இழிவா பேசுவாங்க
அப்ப காசு கொடு.
பாரு. 5 கோடி.
புளுத்தது 5 கோடி இருந்தா நீ என்ன புண்டை கூத்தாட வர?
ஏன் உங்க வீட்டுல அவ்வளோதான் சொந்தக்காரர் இருக்கிறாங்களா?
ஏய்
உங்க வீட்டுல சொந்தம் வந்து அவ்வளவுதான் இருந்துச்சா?
அப்படின்னா காசு இல்லை போங்கடா.
அப்ப நாங்க என்ன
சரி அப்ப நீங்களே போய்க்கோங்க.
டேய் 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 டேய்
இருங்க, அப்புறம் கொடுங்க காசு.
இந்தாங்க. ரெண்டு பேரும் ஆளுக்கு 25 லட்ச ரூபா வச்சுக்கோங்க.
பத்தாது பத்தாது.
பத்தி இதெல்லாம் பத்தே பத்தாது.
டேய் போயிட்டு ஒருத்தன் வாங்க, பாதியில உட்கார வச்சுட்டு வாங்க, பிறகு நான் தரேன்.
டீச்சரை கூட இதெல்லாம் ஆகாது.
அப்படியே ஆகட்டும்.
சரி, சீக்கிரம் தேடி தேடி கொண்டுட்டு வர்றீங்க.
அப்படியே ஆகட்டும்.
உடனடியாக சென்று வாருங்கள்.
அதெல்லாம் கொண்டுக்கிறோம்.
ஆ.
வாங்க சீக்கிரம்.